பாகம் 2. கசங்கிய வேட்டியோடும் புழுங்கிய சட்டையோடும் சொக்கலிங்கம் நின்று கொண்டிருந்தார். நல்ல சிவப்பான நிறம். மனிதருக்கு வயது 50 அருகே வந்தாலும் இன்னும் மைனர் மாதிரியே இருந்தார். கழுத்தில் 7 பவுன் சங்கிலி போட்டு இருந்தார். சிலர் அந்த சங்கிலியை அவர் மனைவி அவர் கட்டிய தாலி என்று கிண்டலாக அல்ல, மெய்யாகவே சொல்வார்கள். கையில் தங்க சங்கிலியால் பிணிக்கப்பட்ட ஒரு படாதி கடிகாரம், டையடிக்க தேவையில்லாத கருமையான முடி. மொத்தத்தில் சொல்லப்போனால் ஆசாமி அழகாகவே இருப்பார். அரவை மில்லிலிருந்து நேராக வந்த அவர் மல்லிகாவை பெருமிதமாக பார்த்து கொண்டு நின்றார். அவர் கண்முன்னையே, அவர் கண்ணுக்கு தெரியாமலேயே எப்படி வளர்ந்து விட்டாள், எவ்வளவு கம்பீரமாக உட்கார்ந்திருக்கிறாள். ஏதோ இன்னும் இந்த 20 வயதிலும் அவரை பொறுத்த அளவில் அவள் 5 வயது சிறுமி போலவே தோன்றுகிறாள். மல்லிகாவை பாசம் பொங்க பார்த்த சொக்கலிங்கம் திடீரென்று டப்பும் ட்ரம்மும் மோதிய சத்தம் காதை குத்த, நான் சொன்னது உன் காதில் விழலையாமா என்றார். என்னப்பா சொன்னீங்க? இந்த பாரு, ஒன்று என்ன அப்பான்னு பிரித்து சொல்லு, இல்லைன்னா என்ன சொன்னீங்கன்னு மொட்டையாக கேளு. நீ என்னப்பா என்னப்பா சொல்கிறத கேட்டால் நீ எனக்கு பாட்டி மாதிரி தோணுது. நீ ட்ரெஸ் பண்ணலையாமா? மல்லிகா சிரித்து கொண்டே சொன்னாள். நீங்களும் பண்ணலையா? அம்மான்னு பிரித்து சொல்லுங்க, இல்லைன்னா அவ்வளோதான்ப்பா. சரி போகட்டும், உங்கள் அம்மா குளிச்சு நீ குளித்து நான் குளித்து புறப்படுறதுக்கு முன்னால் அங்கே கல்யாணமே முடிந்துடும். ஒரு குழந்தை கூட பிறந்துடும். நம்ம குழந்தையோட காது குத்து விசேஷத்துக்கு தான் போக முடியும். இன்னுமா குளிக்கிறாள் உங்கள் அம்மா? குளித்து முடித்து விட்டு ஏதோ பால் கணக்கு போடுறான்னு நினைக்கிறேன். மல்லிகா சிரித்து கொண்டே ஏதோ சொல்ல போனபோது பார்வதி கொண்டையை ஒரு வெள்ளை துண்டால் கட்டி கொண்டு மார்புக்கு மேலே சேலை சுற்றி கொண்டு வெளியே வந்தாள். கணவனை கண்டு கொள்ளாமலே, மல்லி நீ போய் குளிமா என்றாள். நான் அப்புறமா குளிக்கமா, கல்யாணத்துக்கு நேரமாகுது.